முயற்சி மூச்சு உள்ள வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னியும், பூக்கள் எங்கும் முன்னே ஒரு நல்ல செடி இலைப்பாருமா இந்த. வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். அடா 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 அடா, இந்த ஃபீலே ஒரு மாதிரி உம்மசா இருக்குதுங்க. எவ்வளோ நாள் ஆச்சுங்க வணக்கம் நான் உங்கள் ஆகாஷ்னு சொன்னீங்க, அதே வர மாட்டேங்குதுங்க. கிட்டத்தட்ட 2 மந்த்துங்க, 1.5 மந்த்தாக நம்ம வண்டி ஏறலைங்க. கொஞ்சம் சில சில வேலை நான் ரன்னிங்கில் சொல்கிறேங்க, அது என்ன ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட வண்டி நம்ம எந்த ஊரில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராங்க. அன்லோடும் ஆந்திரா தாங்க. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவலன்ற இடத்துல இருக்கிறோங்க. காவலன்ற ஊரில் அனைத்து லாரி டிரைவர்ஸ்க்கும் தெரியுங்க இதோட இடம். நிறைய வண்டி நிற்கிது பாருங்க, எல்லாம் தமிழ்நாட்டு வண்டி தானே இருக்கும். வெயில் வேறு உச்சத்துக்கு இருக்குங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 2:21 ஆகுதுங்க. ஒரு 4:30 அப்படி எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வாழ்க்கையில் ஒரு நாளும் நினச்சி பார்க்கலங்க, பெங்களூர்லேருந்து வந்து பெரம்பலூரில் டியூட்டி மாற்றோம் அப்படின்னு நினச்சே பார்க்கல. மாத்திர சூழ்நிலை வந்துருச்சுங்க. எல்லாம் பண்ணுறது. சரி, அதை விடுங்க. என்ன லோடுன்னு சொல்கிறதே மறந்துட்டு பாருங்க. லோடு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும். எங்கேருந்து எங்கேக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிங்க. தூத்துக்குடியிலேருந்து ஆந்திராங்க. ஆந்திராவில் எங்கே அப்படின்னு பார்த்தா அதுவும் சர்ப்ரைஸுங்க. நாளைக்கு சொல்கிறேன் நான். லோடு இறக்கும்போது ஆகட்டும், இல்லை ரன்னிங்கில் ஆகட்டும் நான் சொல்கிறேங்க. எப்படி இருக்கு பாருங்க நம்மளோட வண்டி, சும்மா ராஜா மாதிரி இருக்குது. யா இத்தனை நாளாக வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்ட அனைத்து நல்ல நல்ல உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் வருத்தம் தாங்க. கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வருங்க. இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. இன்னொரு சில சில நாளுங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாள் தடைப்படுது, பார்த்துக்கலாம். கூடி சீக்கிரம் எதனா ஒரு நல்ல விஷயத்தோட பார்க்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போடலாமா என்ன அப்படின்னு சொன்னு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறேங்க. சரிங்க, அப்படியே வண்டி எடுத்து புறப்படும் போது நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. தேவனப்பள்ளிங்க, ஆந்திரா. எப்படி இருக்குன்னு பாருங்க வியூ. சரியான வேகங்க. அண்ணா நைட் 2 மணிக்கே வரோம், அன்லோடு பண்ணிடலாம் அப்படின்றாங்க. பனின்றனால கொஞ்சம் டிலேங்க. 7 மணி ஆகுது டைம். ஆனால் 7 மணி மாதிரி தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குங்க வியூ. இப்பானா கிந்தி இப்பானா. லோடு வந்து முந்திரி பருப்புங்க. முந்திரி கொட்டை, பருப்புன்னா இன்னும் உரிக்கல. லோடு இறக்க ஆரம்பிச்சாச்சுங்க. முருங்கைக்காயா, முருங்கை. இங்கே பாருங்க, தண்ணி சூப்பராக இருக்கு பாருங்க. பனி.
டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுதுங்க. அப்பயும் இருந்தும் பனி இன்னும் அப்படியே இருக்குங்க. முந்திரி பருப்புங்க. முந்திரி பருப்பு இல்லை, கொட்டை. ஆக்சுவலி வந்து இம்போர்ட்டட் பீஸுங்க, ஆஸ்திரேலியாலேருந்து வந்துனுங்கிறது தான். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. மேபி உள்ள குவாலிட்டி சூப்பராக இருக்கலாங்க. இது முந்திரியோட செடிங்க இது அப்படின்னு தான் நினைக்கிறோம். பாதாமா முந்திரியான்னு தெரியலையே, முந்திரியாக தான் இருக்கும். ஃபுல்லாக முந்திரி தாங்க. ஒரு பழத்துல ஒரு கொட்டை இருக்குங்க. இங்க பாருங்க எவ்வளவு கொட்டை இருக்குது. எவ்வளவு கொட்டை இருக்குது சாமி. பழத்தை பிச்சு பிச்சு லோடு பண்ணிட்டாங்க. கிளீனா அப்படியே காய வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க. அங்க அந்த பருப்பு எடுக்கிறாங்க. அந்த இதுல உள்ளெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க பருப்பை. சும்மா தரமா இருக்குது. ஆனா இந்த பப்பாளி செடி பாருங்களேன், சின்னசுல எவ்வளவு காய் வச்சிருக்குது. தரமான பருப்புங்க, தரமான வேலைக்காரங்க. இங்க பாருங்களேன், பருப்பை மட்டும் பாருங்க. பருப்பு இல்ல, கொட்டை. பருப்புனே வருதுங்க. சாப்பிட்டு மழை மாதிரி குளிச்சிட்டாங்க பாருங்க. இங்கேயும் அங்க எங்கேயோ ஒரு ஒரு மரம் தான் இருக்குது. பெருசா தோப்பெல்லாம் கிடையாது போல இருக்குது. இங்க பாருங்க, இங்க ஒரு மரம் இருக்குது. அங்க வரும்போது ஒரு பெரிய பெரிய மரம் பார்த்தேங்க. ஒரு 10 மரம் பார்த்தோம், தோப்பு மாதிரி இருந்துச்சு அது. இன்னும் வண்டியில சமையல் வேற செய்யலைங்க. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. காய்கறி எதுவும் இல்லை. வேகமா இறக்கி விட்டாங்கன்னா என்ன செஞ்சு செய்ய வேண்டி சாப்பிட வேண்டித்தாங்க. ஆக்சுவலி அங்கே தேங்காய் மரம் மாதிரி விற்குது இல்லைங்க. அது தேங்காய் மரம் இல்லை, வேற ஏதோ மரம். உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கே இதோ வேற ஏதோ மரங்க. அது என்ன நான் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க அப்புறமேட்டு. அது என்ன காயின்னு தெரியல.
வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணினுக்கிறேங்க. முயற்சி மூச்சு உள்ள வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னியும் ஒரு இது போட்டுனுக்கிறேங்க, சவால் மாதிரி போட்டுனுக்கிறோம். கடின உழைப்பு இருக்கணும் இல்லைங்க. வாழ்வோ சாவோ அது மோட்டார் தொழிலே போயிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுங்க. அவ்வளோதான். ஏன் இவ்வளோ நேரம் டிலே ஆச்சுன்னா, ஆக்சுவலி 1 மந்த்தாக ட்ரை பண்ணுறேங்க வண்டி ஏறணும் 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 ஏறணும்னு. ஆனால் அது காலம் லைட்டாக தாழ்ந்துருச்சு. ரொம்ப டிலே ஆகும், இந்த அளவு டிலே ஆகணும்னு எதிர்பார்க்கல. அதே மாதிரி நினைச்சும் பார்க்கல பெங்களூர் வந்து டியூட்டி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுங்க, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே. சாதனை பூக்கள் எங்கும் முன்னே ஒரு நல்ல செடி இளைப்பாருமா. இந்த சமாஜை விட்டுருமாங்க. ஒரு செடி நல்லா பூ பூக்கலாம் அப்படின்னா இந்த சமாஜம் பிடிங்க போட்டுருவாங்க. பூ பூக்குற வரைக்கும் டைமும் தரமாட்டாங்க. அதனால நாம தான் நம்மளோட சேஃப்டியை பார்த்து இருக்கணுங்க. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சாதனை பூக்கள் எங்கும் முன்னே ஒரு நல்ல செடி இளைப்பாருமா. ஓ, பாத்துக்கலாம். ஏக்கா இப்படி எல்லாம் பேசுறேன் அப்படின்னா லைட்டா வருத்தமா இருக்குதுங்க. என்னடா இது அல்ற மாதிரி இருக்குது. ஏன்னா டிலே ஆயிருச்சுங்க, நிறைய டிலேங்க. போன வேலையும் அரைகுறையா முடிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி தான் வருத்தம். வேற எதுவும் இல்லை. இனிமேல் நம்ம ரெகுலரா வீடியோ வருங்க. இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. மரம் நான் அப்பயே சொன்னது என்ன செடின்னு தெரியல, பேரிச்ச மரமாக்குமோன்னு தெரியலங்க. இங்க பாருங்க, பழம் எங்கேயுமே இல்லையே. பழம் இருந்தா காட்டினுக்குவேன். என்னான்னு தான் தெரியலங்க எனக்கும் இது. I think இது இங்கே பாருங்களேன், அங்கே ஏதோ ஒரு பழம் இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நம்மளோட வண்டி அங்கே இருக்குங்க, அன்லோட என்ன இருக்குது. உள்ள பருப்பு வச்சுக்கிறாங்க பாருங்க. இது எல்லாமே அதாங்க மேனுஃபேக்சர் பண்றது போல இருக்குது. இது சூடாகி ஏதோ வேலை பண்ணுவாங்க. உள்ள பருப்புக்கு அநியாயத்துக்கு ரோட குறிச்சி இங்க பாருங்க, சின்னஸ் பண்ணிட்டேன். இங்க எல்லாம் தென்னை மரம் வச்சுட்டாங்க, வண்டியே வரலங்க. அங்க பாருங்க, கேட்டு குறுக்கா இந்த பக்கம் தென்னை மரம், இந்த பக்கம் பள்ளம். வரத்துக்குள்ள பெரிய சல்லையா போயிருச்சுங்க, போதும் போதும்னு ஆயிருச்சு. ஆக்சுவலி நான் வந்து அப்துல் கலாம் ஃபேனுங்க. வந்து பார்த்தா இங்க பாருங்க, பார்த்தோன்னே ஒரு மாதிரி கொப்புன்னு பிடிச்சிருச்சுங்க.
சும்மா மலை மாதிரி குமிச்சாச்சுங்க. அப்படியே நிறைய வாங்கணும்னு நினைக்கிறேன் வயலுக்கு. லோடு முழுசாக இறக்கி முடிச்சாச்சுங்க. சரிங்க, அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். எங்கே எந்த ஊருக்கு அப்படின்னு தெரியல, நான் பார்த்துட்டு என்னன்னு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ சின்னசாக தான் இருக்கும். அடுத்த வீடியோ நான் ஆனாலும் பெருசாக தரேங்க. சரிங்க, இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. பாய்ங்க.